Kauvery ஹாஸ்பிட்டலுடைய diabetic centre, Kauvery metabolic wellness clinic இங்கே இப்போ திறந்து வச்சுருக்கோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். டாக்டர் பரணிதரன் என்னுடைய டாக்டர். அதனால் அவர் கூப்பிட்ட உடனே வர முடியாதுன்னு சொல்ல முடியாது, வந்து தான் ஆகணும். அதனால் நான் உடனே வரேன்னு சொல்லிட்டேன். அவர் டாக்டர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல friend and very good human being, அதான் நான் சொல்ல முடியும். So thank you doctor for inviting me for this beautiful occasion. Doctor Aravindan, very good friend of mine. Last year அவரை கூட்டிகிட்டு போய் என்னுடைய ரெட்ஹில்ஸ் மெடிக்கல் காலேஜெல்லாம் சுற்றி காமிச்சு அவர் ஒரு இனாக்ரேஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அப்போ ஒரு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு நல்ல ஸ்பீச் கொடுத்து அவர் எப்படிலாம் வந்தார், என்னென்னலாம் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணணும், எப்படிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சை வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தாரு. ஸோ நான் அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன், அட்மையர் ஆனேன். இன்றைக்கி திருச்சியில் மட்டும் இல்லை, சென்னையில், ஓஎம்ஆரில், கோடம்பாக்கத்தில், என்னுடைய வீடு இங்கே தான், ரங்காச்சாரி ரோடில் தான் முதல்ல இருந்தேன். இப்போ நான் ஈசிஆருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். என்னுடைய மெயின் யூனிவர்சிட்டி வேல்ஸ் யூனிவர்சிட்டி வந்து ரேடியல் ரோடில் இருக்குது. ஸோ முதல்ல என் வீட்டுக்கு பக்கத்தில் kauvery hospital இருந்தது. இப்போது என்னுடைய யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க ஒரு 250 பெட் ஆரம்பித்தாச்சு. இது 100லேருந்து இப்போ 300 பெட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா இப்போ கோடம்பாக்கத்தில் ஆர்காட் ரோட்டில் இருக்குது ஒரு 250 பெட் ஹாஸ்பிட்டல் வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயும் நாங்களும் ஒரு யூனிவர்சிட்டி எடுத்துகிட்டு வரோம் சார். நெக்ஸ்ட் இயர் வந்துடுது அதே ரோட்டில். ஸோ என்னன்னு தெரியல, நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ இல்லை அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்கிறோமோ நாங்கள் வந்துட்டுருக்கோம் வேல்ஸு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இப்போது இந்த கிளினிக்கை திறந்தோன்னா டாக்டர் பர்னி வந்து ஒரு புதுமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து இந்த மெட்டபாலிக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே வச்சுருந்தாங்க. நான் உடனே எனக்கு இதான் டைமுன்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு செக் பண்ணிக்கிட்டேன். நல்ல வேளை எல்லாமே கரெக்டாக இருக்குது டாக்டர், thank you. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய ஒர்க்கு போயிட்டுருக்கோம். பட் பரவாயில்ல, thank God, thank doctor, thank to Kauvery hospital, all was very good. So இங்கே வந்தவுடனே பார்த்தேன், இன்றைக்கி மட்டும் ஒரு 350 பீப்புளுக்கு ஃப்ரீயாக டயபெட்டிக் டெஸ்ட் கீழே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்கன்றது I think Kaveri மட்டும்தான் நான் நினைக்கிறேன், வேறு யாரும் இல்லை. ஸோ அதனால தான் காவேரி நிறைய வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. Doctor, please keep going on. எவ்வளோ எவ்வளோ சர்வீஸ் நம்ம பண்ணுறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹைதராபாத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தேன். எவ்ரிடே அங்கே ஒரு 1000 பேஷண்ட்டுக்கு ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ரெட்ஹில்ஸில் அடுத்தது ஒன்று ஆரம்பித்தேன், இங்கேயும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இன்னும் ஒரு 2 இடத்துல மெடிக்கல் காலேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய சர்வீஸ் பண்ண பண்ண நம்மளும் வளர்ந்துட்டு இருக்கோம். அதனால் எவ்வளோ சர்வீஸ் பண்ணணுமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது இங்கே இருக்கிற டாக்டர்ஸ்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நிறைய டாப் மோஸ்ட் டாக்டர்ஸ், நிறைய சர்ஜரி விவிஐபிஸ்க்கெலாம் பண்ண டாக்டர்ஸ்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப thanks. இவங்களோட இருந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு வெல்னஸ் கிளினிக்கை நான் திறந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Press and media நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.